Cuddalore அடுத்த நெல்லிக்குப்பத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை நகர்மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் மாருதி நகர் இருபத்தி ஒன்பதாவது வார்டு சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பொதுக்குழு உறுப்பினர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயலாளர் மாருதி ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். நகர கழக செயலாளர் மணிவண்ணன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் நகர கழக நிர்வாகிகள் முசாதிக் அலி, சீனிவாசன், மனோகரி முருகன், பார்த்தசாரதி, ஜெயசீலன், வேலு, கதிரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நகர மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள கலைஞர் கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கழகத்தின் முன்னோடி நிர்வாகிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை மற்றும் மதிய உணவு வழங்கினார். இதில் நகர மன்ற உறுப்பினர்கள் சரவணன், ஸ்ரீதர், சத்யா, மனோகரி, மகதமபீவி, ஷப்னா பேகம், முத்தமிழன் பூபாலன், முன்னாள் நகர் செயலாளர் பழனிவேல், இளைஞரணி துணை செயலாளர் ராஜா கலந்து கொண்டனர். இந்த பிறந்தநாள் விழாவை இருபத்தி ஒன்பதாவது வார்டு கழக செயலர் பிரபு என்ற ராஜாராம் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் பொதுமக்கள், கழக உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எப்பொழுதுமே நெல்லிக்குப்பம் நகரம் எந்த தேர்தலாக இருந்தாலும் அனைவரையும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு மிகப்பெரிய வாக்கு வங்கியை இந்த பகுதியிலே நாம் வைத்திருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய தலைவரின் கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணியை இன்றிலிருந்தே நாம் துவங்கி இருக்கிறோம். இன்றிலிருந்து தேர்தல் முடியும் வரை நமக்கு ஓய்வு.